சென்னையிலேருந்து சுமையா அப்படிங்கிறவங்க கேட்குறாங்க, பெண்கள் காது குத்தலாமா குத்தக்கூடாதா? பெண்கள் எதை எதை செய்யக்கூடாது என்று தெளிவாக ஹதீஸில் கூறப்பட்டுள்ளது. காது குத்தக்கூடாது என்று தெளிவாக எதிலும் கூறப்படவில்லை. மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெருநாள் உரை நிகழ்த்தும் போது ஒரு பெண்மணி தன் காதில் உள்ள அணியை கலட்டி தர்மம் செய்தார்கள் என்று வருகிறது. அரபியர்களிடம் முன்பு உள்ள காலத்தில் காது குத்துவதுதான் வழமை. பட்டன் கம்மல் போடுவது அப்பொழுதைய காலகட்டத்தில் பழக்கமில்லை, வரலாற்று ரீதியாக கூறினால். அப்படி ஒரு பெண்மணி தன் காதில் உள்ள தோடை கலட்டி போடும் பொழுது அது தடையாக இருந்திருந்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை அங்கே தடுத்திருப்பார்கள், அதை குறித்து எச்சரித்தும் இருப்பார்கள். இது சம்பந்தமாக மார்க்கத்தின் அடிப்படையில் விளக்கம் தரவும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்க சொன்ன மாதிரி இந்த காது குத்தலாமா கூடாதா என்பதை பொறுத்த வரைக்கும் நேரடியாக காது குத்துங்கள் என்றோ அல்லது காது குத்தலாம் என்றோ அல்லது காது குத்தக்கூடாது என்றோ தடையோ அல்லது அனுமதியோ நேரடியாக எந்த செய்தியும் நம்மால் பார்க்க முடியல. அதனால தான் அறிஞர்களுக்கு மத்தியில் இது ஒரு கருத்து வேறுபாட்டுக்குரிய விஷயமாக நீடித்து கொண்டே போகிறது. ரெண்டு வகையான வாதங்களை வைக்கிறாங்க, ரெண்டு சாரார் ரெண்டு கருத்தை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு சாரார் குத்தலாம் என்கிறார்கள், இன்னொரு சாரார் குத்துவது கூடாது அப்படிங்கிறாங்க. குத்தக்கூடாது அப்படிங்கிறவங்க எந்த அடிப்படையில் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, நேரடியாக இல்லாட்டியும் கூட சில வசனங்களுடைய கருத்துக்களை உள்வாங்கி, உதாரணமாக அல்லாஹ்வுடைய படைப்பின் திறனை பற்றி அல்லாஹ் சொல்கிற நேரத்தில் பல இடங்கள்ல லகது ஹலக்கனல் இன்சான ஃபி அஹ்சனி தக்வீம், நாம் மனிதனை அழகான வடிவத்திலே அழகான தோற்றத்திலே படைத்திருக்கிறோம் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். அது மாதிரி தபாரக் அல்லாஹு அஹ்சனுல் ஹாலிகீன், படைப்பாளர்களிலேயே அழகானவனாகி அல்லாஹ் பாக்கியம் பொருந்தியவன் அப்படின்னா தன்னுடைய படைப்பை குறித்து அல்லாஹ் சிலாகிச்சு ரொம்ப அருமையாக படைக்கிறவன், நான் சிறப்பாக படைக்கிறவன் அப்படின்னு எல்லாம் அல்லாஹ் வந்து தன்னுடைய பெருமையை நிலைநாட்டுகிற வகையில் குர்ஆனுடைய வசனங்களை வச்சுட்டு இப்போ அல்லாஹ் சிறப்பாக முழுமையாக அழகாக அழகுற படைத்திருக்கிறான்னு சொல்லும் பொழுது நீங்கள் இந்த காதில் ஓட்ட போடுதல் அப்படின்ற ஒரு காரியத்தின் வழியாக அல்லாஹ்வுடைய அந்த படைப்பை குறை சொல்கிற மாதிரி இருக்குது. அல்லாஹ் வந்து இந்த இடத்துல ஒரு ஓட்டை போட்டிருக்கணும், போடாமல் விட்டுட்டான், சரி பரவாயில்ல அல்லாஹ் செய்யாட்டி நம்ம செய்வோம், இந்த இடத்துல ஒரு கம்மல் போடுறதுக்கு தோதுவான ஒரு ஏற்பாடை பண்ணி வைக்காம அல்லாஹ் போயிட்டான்னு அல்லாஹ்வை வந்து மறைமுகமாக குறை சொல்லுகிற ஒரு அம்சம் இதற்குள்ள ஒளிந்திருக்கிறது. எனவே இது கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த கருத்துப்பட நேரடி செய்தி இல்லை, ஆனாலும் சில வசனங்களிலிருந்து இப்படியான ஒரு விளக்கம் எங்களுக்கு கிடைக்கிறது என்று சில வாதங்களை முன்வைக்கிறாங்க. அதே மாதிரி குர்ஆன்ல ஒரு இடத்துல ஒரு வசனம் வருகிறது, ஷைத்தான் மனிதர்களை வழிகெடுக்கிறத பற்றி சொல்லும் பொழுது வல உலில் அன்னஹும் வல உமன்னி அன்னஹும் வல ஆமுர் அன்னஹும் ஃபலையு பத்திக்குன்ன ஆதான லனாமி வல ஆமுர் அன்னஹும் ஃபலையு கையிருன்ன ஹல்கல்லா. நான் அவங்கள வழிகெடுப்பேன், அவங்களுக்கு நான் கட்டளையிடுவேன், கால்நடைகளுடைய காதுகளை அறுக்குமாறு அவங்களுக்கு நான் கட்டளையிடுவேன், அல்லாஹ்வுடைய படைப்பை மாற்றுமாறு அவர்களுக்கு நான் சொல்லுவேன், அதையெல்லாம் அவங்க செய்வாங்க அப்படின்னு ஷைத்தான் அல்லாஹ்விடத்துல சொல்லுவதாக ஒரு செய்தி குர்ஆன்ல வருகிறது. அப்போ அந்த கால்நடை காதுகளை அறுக்குமாறு நான் சொல்லுவேன், அறுப்பாங்க. அல்லாஹ்வுடைய படைப்பில் மாற்றம் செய்யுமாறு சொல்லுவேன், அது மாதிரி செய்வாங்க. அப்போ இதெல்லாம் ஷைத்தானுடைய தூண்டுதலின் அடிப்படையில் நடக்கிறது. இறைவன் ஒரு கோலத்துல படைத்த பிறகு அதுல நம்ம மாற்றம் செய்யறது சரியில்லை என்று இந்த வசனத்திலிருந்து நாம் விளங்கி கொண்டு சொல்வதாக காது குத்தக்கூடாது என்று சொல்லக்கூடிய அறிஞர்கள் தங்களுடைய வாதங்களை முன்வைக்கிறாங்க. ஆனாலும் கூட காது குத்தலாம் என்று சொல்லக்கூடியவர்கள் அதற்கு பதில் சொல்லுகிற நேரத்தில் நேரடியாக இந்த செய்திகளை வச்சு நாம் இந்த முடிவுக்கு வரக்கூடாது, ஒரு இந்த வசனங்களிலிருந்து கிடைக்கிற இந்த கருத்தை மட்டுமே வைத்து மையமாக வைத்து ஒரு முடிவுக்கு வரக்கூடாது. உதாரணமாக அல்லாஹ்வுடைய படைப்பில் மாற்றம் செய்யக்கூடாது என்று நீங்கள் சொன்னீங்கன்னா, இப்போ ஹத்னா செய்கிறது கூட தான் இருக்குது. அல்லாஹ் வந்து வேற மாதிரி கோலத்தில் படைச்சிட்டு பிறந்த பிறகு தானே ஹத்னா செய்கிற ஒரு ஏற்பாடை மார்க்கம் சொல்லுது. அப்போ அல்லாஹ்வுடைய படைப்பு இதுவும் மறைமுகமாக அல்லாஹ்வுடைய படைப்பில் குறை சொல்கிற மாதிரி இருக்குது என்று நாம புரிகிறது இல்லை தானே. இது சுன்னத்து, இது நபி வழி, இது இயற்கை வழியில ஒவ்வொரு நபிமார்களும் செஞ்ச காரியங்கள்ல உள்ளது என்றெல்லாம் அதை நம்ம சிலாகித்து பேசுகிறோம். இதையும் நம்ம அப்படி புரிஞ்சுக்கிட்டோம்னா அதுவும் கூடாது என்று சொல்லுகிற நிலைக்கு வர வேண்டிய வருமே அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. அது அல்லாம குத்தலாம் என்று சொல்லக்கூடிய அறிஞருடைய வாதத்துல நேரடியாகவே ஒரு ஹதீஸை முன்வைக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவங்க சுட்டி காட்டி இருக்கிற ஹதீஸ் தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பெருநாள் தினத்துல ஒரு ஆண்களுக்கு மத்தியில உரை நிகழ்த்துறாங்க. அது பெண்கள் பகுதிக்கு அது அந்த சப்தம் எட்டி இருக்காது அப்படின்னு நினைச்சு கொண்டு அவங்களுக்கும் போய் அந்த செய்தியை சொல்லணும் என்பதற்காக வேண்டி பெண்களுடைய பகுதிக்கு பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட வந்து அவங்களுக்கு ஒரு உரை நிகழ்த்துறாங்க. அந்த உரையில சொல்றாங்க, நான் வந்து நிறைய நரகத்துல பெண்களை தான் பார்த்தேன், நீங்க அதிகமா தர்மம் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு தர்மத்தை குறித்து வலியுறுத்துறாங்க. அதுக்கு பிறகு தர்மம் மக்கள்லாம் பெண்கள்லாம் தர்மம் செய்கிறாங்க. அந்த தர்மத்தை பத்தி சொல்லிக்கிட்டு வரும் பொழுது ஃபஜுஇலத்தில் மர்அத்து துல்கில் குரத்தவல் ஹாத்தம. அப்ப பெண்கள் என்ன பண்ணாங்கன்னு கேட்டா, தங்களுடைய காதுகளில் இருந்த காதணிகளை, தங்களுடைய காதணிகளையும் தங்களுடைய மோதிரங்களையும் அவர்கள் வந்து தர்மமா போட்டாங்க என்று அந்த செய்தியில வருகிறது. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல நேரடியாகவே காதுல காதணி போட்டிருந்தாங்க என்பதற்கு ஆதாரம் கிடைக்குதானே. பிறகு நம்ம இதுல யோசிக்கிறதுக்கு வேற என்ன வேலை இருக்குது? வேற வேற உள் அர்த்தங்களை சிந்திச்சு கண்டறிந்து ஒரு விஷயத்தை எடுக்கிறத விட நேரடியாகவே நமக்கு அந்த காலத்துல பழக்கத்துல இருந்திருக்கிறது, அப்ப நம்மளும் செய்யலாம் என்ற முடிவுக்கு வரலாமேன்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப இதை மறுக்கக்கூடிய இவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, இல்ல இல்ல, இது வந்து இந்த வசனங்கள் எல்லாம் வந்து காது குத்தக்கூடாது என்ற தடையை சொல்லக்கூடிய கருத்துப்பட உள்ளுக்குள்ள அந்த கருத்து வரக்கூடிய இந்த மாதிரியான செய்திகள் வருவதற்கு முன்னால் அவங்க காதணி அணிஞ்சிருந்திருப்பாங்க, எனவே அதை வந்து அதுக்கு பின்னால் உள்ள நிலையோடு நம்ம ஒப்பிடக்கூடாது என்று வாதம் வைக்கப்படுகிறது. ஆனாலும் இந்த செய்தி தெளிவாக இருக்கிறது. இந்த செய்தி உண்மையிலே தடையாக இருந்திருந்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தடுத்திருப்பாங்களே என்று கேட்கப்படுகிற கேள்வி நியாயமா இருக்கு. இதுக்கு பதில் சொல்ல அவங்க என்ன சொல்றாங்க, இல்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னாடி காது குத்தப்பட்டா இப்ப குத்தாதன்னு தடுத்திருப்பாங்க, ரசூலுல்லாஹ் முன்னாடி குத்தப்படலை தானே, ஏற்கனவே குத்தி கம்மல் போட்டிருந்தவங்க கம்மலை தான் தூக்கி போடுறாங்க, ஏற்கனவே குத்தப்பட்டதுங்கிற அடிப்படையில் அதை ஒன்றும் செய்ய முடியாதுன்னு ரசூலுல்லாஹ் விட்டிருக்கலாம் என்று ஒரு பதில் சொல்லப்படுகிறது. ஆனாலும் கூட உண்மையில மார்க்கத்தில் ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல ஒரு தீமை, ஒரு தவறு நடைமுறையில் இருந்து அந்த தவறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அட்ரஸ் பண்ணாம போனதே இல்லை. என்னென்ன தவறுகள் எல்லாம் அன்னைக்கு இருந்துச்சோ அதையெல்லாம் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா எந்த தவறையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டு தடை செய்யாமல் எதையுமே ரசூலுல்லாஹ் விட்டுட்டு போகல. எல்லாம் அன்றைக்கு மார்க்கத்துல தடுக்கப்பட்டதாக இருந்த எல்லா அம்சங்களையும் பாயிண்ட் பண்ணி இது தடை, இது தடை, இது தடைன்னு சொல்லிட்டாங்க. அப்ப இதுவும் தடைப்பட்டியலில் இருந்திருந்தால் இதையும் நேரடியாகவே தடுத்திருப்பாங்க. மறைமுகமா பிற்காலத்துல வர்ற புதிய விஷயங்களை போல அவங்களுக்கு தடுத்தா தெரியாது, இந்த மாதிரி தடையை பத்தி சொல்லும்போது புரியாது, இது இன்னும் 10 நூற்றாண்டு கழிச்சு 20 நூற்றாண்டு கழிச்சு வரக்கூடிய ஒரு புதிய தீமை, அதை நாம மறைமுக கருத்துல சொல்லிட்டு போகணுங்கிற தேவையெல்லாம் இல்லை. அப்படின்ற பட்சத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்றைய காலத்து தீமையை நேரடி வார்த்தைகளில் தடுத்திருப்பாங்க. எனவே தடுக்காத காரணத்தினால் அதை குற்றம் சொல்ல முடியாது என்று இன்னொரு தரப்புல இந்த ஹதீஸை மையமாக வைத்து ஒரு வாதம் முன்வைக்கப்படுகிறது. இந்த வாதமும் நமக்கு ஏற்புடையதாகத்தான் இருக்கிறது. அதனால இந்த ரெண்டு கருத்தையும் முன்னாடி நம்ம சொல்லிட்டோம். அவங்க தடுக்க கூடாதுன்னு சொல்றவங்க ஏன் சொல்றாங்க? நேரடியா சொல்லலை, ஒரு வசனத்திலிருந்து சிந்திச்சு இந்த கருத்துக்கு வரணும், அல்லாஹ்வுடைய படைப்பின் சிறப்பை வந்து முழுமைப்படுத்துகிற வகையில் நம்முடைய செயல்பாடுகளை அமைச்சுக்கணும்னு நாங்க சிந்திக்கிறோம்னு சொல்றாங்க. இது ஒரு சாரார். இல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய சான்றில் எங்களுக்கு இது போதுமான ஆதாரமா இருக்குது என்று சொல்லக்கூடிய சாரார் இன்னொரு பக்கத்துல. இந்த ரெண்டையும் வைத்துக்கொண்டு நீங்கள் மனோ இச்சைக்கு இடமளிக்காம, அழகு, ஊர் உலகத்தில் இருக்கிற பழக்க வழக்கம் அப்படியெல்லாம் சிந்திக்காம உங்களுக்கு இறையச்சத்துக்கு நெருக்கமாக என்று எதுபடுகிறதோ அதை செயல்படுத்துவது சிறப்பானதாக இருக்கும். இந்த ரெண்டு கருத்துக்கும் ரெண்டு வகையான வாதங்கள் முன்வைக்கப்படுகிறது. அந்த வகையில நீங்க எதை தேர்வு செய்தாலும் நியாயமான முறையில இறையச்சத்துக்கு உட்பட்டு இதுதான் மார்க்கத்துக்கு நெருக்கமா இருக்குது, இஹ்லாஸுக்கு நெருக்கமா இருக்குது என்ற ஒரு முடிவுக்கு வந்தால் கண்டிப்பாக அது எதுவாக இருந்தாலும் அல்லாஹ் வந்து உங்களுக்கு நற்கூலியை தான் வழங்குவான் என்பதை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும்.